இதில் பார்த்தீங்கன்னா சின்ன டிவி ஒன்று போட்டிருக்காங்க. ஆனால் அது நீங்கள் வழமையாக எப்படி புக் பண்ணுவீங்கன்னா, யாராவது ஒரு ஆளுக்கு கால் பண்ணி புக் பண்ணுவீங்க. அப்படி இல்லாட்டி
நார்மலாக நாங்கள் ஒரு பேக் வைக்கிற ட்ரே, மற்றது காலுக்கு ஒரு ஃபுட் ரெஸ்ட் ஒன்று இருக்குது, மற்றது லேப்டாப் இல்லாட்டி ஃபோன் அதுகள் எல்லாமே நாங்கள் இதில் சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம். ஒரு சொக்கெட் ஒன்று இருக்குது. சைட்டில் பார்த்தீங்கன்னா இதில் சார்ஜ் போடலாம். மற்றது இயர்ஃபோன் ஒன்று 3.5 mm ஜாக் அடித்தா இல்லை ரேடியோ மாதிரி கேட்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இப்போ நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்தோ இல்லாட்டி எந்த மாவட்டத்தில் இருந்தோ இன்னொரு மாவட்டத்துக்கு போகிறதுக்கு பஸ் புக் பண்ணுவீங்களானே. அப்படி புக் பண்ணுறது நீங்கள் வழமையாக எப்படி புக் பண்ணுவீங்கன்னா, யாராவது ஒரு ஆளுக்கு கால் பண்ணி புக் பண்ணுவீங்க. அப்படி இல்லாட்டி இப்போ ஏஜென்ட் மாதிரி இருப்பினம் தானே, இப்போ இந்த பஸ் இங்கே இங்கே எல்லாம் போகும், நான் டவுனுக்குள்ளே இருக்கிற யாழ்ப்பாணத்தில் அங்கே போய் நாங்கள் புக் பண்ணி கொள்ளலாம். இப்போ வரணி அந்த மாதிரி ஒரு சில புக்கிங் சென்டர்கள் இருக்குது. அப்போ அதுகளில் போய் நாங்கள் புக் பண்ணலாம் பஸ். இப்போ இதில் நான் என்னத்தை பற்றி சொல்ல போகிறேன்னு சொன்னால், நீங்கள் ஆன்லைனில் இங்கே புக் பண்ணலாம் வேண்டது. இப்போ ஆன்லைனில் வந்து ப்ரைவேட்டுக்கும் இருக்குது, கவர்மெண்ட் எஸ்எல்டிபி பஸ்ஸுக்கும் இருக்குது. இப்போ நாங்கள் சிவப்பு கலர் பஸ் பிடிப்போம், அந்த பஸ்ஸுக்கு கூட புக் பண்ணி போகிறதுக்கு வழிமுறை இருக்குது. ஆன்லைனில் ஒரு வழி இருக்குது, அதில் பற்றி பார்ப்போம். அதே மாதிரி நீங்கள் ட்ரெயின் புக் பண்ணுறதுனாலும் அதை பற்றியும் பார்ப்போம். இப்போ சில பேர் வந்து வெளிநாட்டில் இருந்து வரைக்குள்ளே அங்கே இருந்து யாழ்ப்பாணம் வர்றதுக்கு, இப்போ ஏர்போர்ட்லேருந்து யாழ்ப்பாணம் வர்றதுக்கு எப்படி வர்றது என்று யோசிச்சு கொண்டிருப்பீங்க. அதுக்கு பஸ் வந்து உண்மையாக ஈஸியாக நீங்கள் டக்குன்னு வந்துடலாம். அதில் ஏர்போர்ட் சந்திக்கு போய் வந்துடலாம். அதே மாதிரி ட்ரெயின் இப்போ கொழும்பு வந்து வர போகிறீங்கன்னா ட்ரெயினும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ட்ரெயினில் வர்றதுக்கு சில பேர் யோசிப்போம், ட்ரெயின் என்ன மாதிரி இருக்கும்னா, அது இப்போ ஃபஸ்ட் கிளாஸ் ட்ரெயின் எப்படி இருக்குமெண்டு, ஃபஸ்ட் கிளாஸ் புக் பண்ணிங்கன்னா அது எப்படி இருக்குமெண்டு ஒரு சில வீடியோக்கள் நான் முதல் போட்டிருக்கிறேன். இப்போ இதுலேயும் அந்த ட்ரெயின் எப்படி இருக்குமெண்டு ஒரு சில கிளிப் போட்டு விட்றேன். அதே மாதிரி பஸ் வீடியோ, பஸ் வந்து நீங்கள் பஸ் என்ன மாதிரி இருக்குன்றது நேற்று நான் போட்ட வீடியோ மூலமாக பார்த்துக்கொள்ளலாம். அதில் இப்போ நிறைய பஸ் இருக்குது. இப்போ நேற்று விடியக்கு மட்டும்தான் ஒரு பஸ் இருக்குது யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்பு. மற்ற நேரங்களில் நிறைய பஸ் இருக்குது. அதே மாதிரி இப்போ ட்ரெயின்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியண்டா நீங்கள் அதை புக் பண்ணலாம். ஆனால் இப்போ கொஞ்ச நாளைக்கு ட்ரெயின் ஓடுமா இல்லையான்றது தெரியல. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது உங்களுக்கு பிடிக்குமென்னு நம்புகிறேன். இதே மாதிரி நிறைய தகவல்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு Sharan Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
இப்போ முதலாவது பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் பார்ப்போம். அதில் பேர் என்னன்னா mahiya.lk. இப்போ இந்த mahiya.lkக்கு போனோம்னு சொன்னால் நாங்கள் பாருங்க அது லோடா இருக்கும். இதுல நான் நார்மலா இங்க யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்புக்கும் கொழும்புல இருந்து யாழ்ப்பாணத்துக்கும் புக் பண்றது. சில நேரம் வவுனியால இருந்து வரேன்னா அங்க நேரா தான் போய் இதுல புக் பண்ணிக்கிறேன்னா அங்க ஒரு ரத்னா இருக்கு, விலை குறைவு. நான் போன வீடியோலயும் சொல்லியிருக்கிறேன். அது பக்கத்துல இருந்தாலும் போய் அதை புக் பண்றது.
உங்களுக்கு என்ன நல்லதுன்னு சொன்னா இதுலயே விலைகளை பார்த்து எதுல எவ்வளவு சீட் இருக்கு எல்லாமே பார்த்து கொள்ளலாம். இப்ப இதுல கொஞ்சம் பஸ் தான் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா NCB பஸ் தான் இதுல கூட இருக்கு. இப்ப நாங்க busseat.lk பார்ப்போம். இது ரெண்டாவது வெப்சைட் busseat.lk. இப்ப இது பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பஸ் இருக்கு. இப்ப இதுல ஜெட்னா கொழும்பு, இது கொழும்புக்குன்னா வெள்ளவத்தைக்கு போடலாம் டிரெக்டா. அதுல அந்த பெட்டா பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் தான் போகுது காட்டுது. இதுல நான் அங்கேயும் இப்ப வெள்ளவத்தை தெய்வல அது போட்டுக்கொள்ளலாம். இப்ப இந்தியான் டேட்டுக்கு ஒன்றும் இல்லைங்கிறது ரெண்டாம் டேட். யாழ்ப்பாணம். இதுல கொஞ்சம் எனக்கு இதுல புக் பண்றது ஈஸி மாதிரி. ஏன்னா பஸ்ஸுகளும் நிறைய இருக்கு. எல்லா இதுலையும் பார்த்து வடிவா புக் பண்ணலாம் இதுல. இப்ப இது பாத்தீங்கன்னு சொன்னா முதலாவதா இருக்கிற அந்த விடிய போற பஸ், யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்புக்கு விடிய 9 மணிக்கு அங்க இருந்து வலிக்கிற பஸ். அது ஒன்றுதான் விடியக்கு இருக்கு. மிச்சம் எல்லாம் இப்ப செமி லக்ஸரியும் இருக்கு. இப்ப உங்களுக்கு ஏசி பஸ் வேணா உண்டா இதுல புக் பண்ணலாம். 1900 ரூபாயில இருந்து தொடங்குது. இப்ப ஏசி பஸ்ல 2500 ரூபாய்க்கு இருக்குது. 2200 இதுவும் இல்ல இல்ல, இது நான் ஏசி. இது ஏசி பஸ் 2700. 2700 குறைஞ்ச விலையா இருக்கு. கூடினது 2500 ரூபாய் இருக்கு. ஆனா இன்னொரு பஸ் இதுல இன்னொரு பஸ் போகுது, லக்ஷ்மி எக்ஸ்பிரஸ். இது ஏசி பஸ் தான். இது 2500ல இருந்து இருக்கு. 2500 ஸ்ரீமுருகன் இருக்கணும் நினைக்கிறேன். பிரின்ஸ் வெங்கடேஸ்வரா JDP இதுவும் 2500 ரூபா. அப்ப உங்களுக்கு 2500ல இருந்து 2800 வரைக்கும் இருக்கு. அதுக்குள்ள நீங்க போய் எந்த சீட் ஃப்ரீயா இருக்கோ, இதெல்லாம் ஃப்ரீயா இருக்கிற சீட், அதுல போய் நீங்க இப்படி கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் வரும். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாங்க இதுல சீட் செலக்ட் பண்ணிட்டு எங்க இருந்து ஏற போறோம், மற்றது எங்க இறங்க போறோம், அது எல்லாமே இதுல செலக்ட் பண்ணலாம். இப்ப இந்த பஸ்ல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, நீங்கள் இப்ப இடைக்குள்ள இறங்கணும். இப்ப இது ஒவ்வொரு இடமா போகுதானே. இப்ப நீங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து வரைக்குள்ள இதுல இறங்க போறீங்கன்னாலும் ஒரு அதே விலை தான், இங்க இறங்க போறீங்கன்னாலும் அதே விலை. அதாவது நீங்க முன்னமே இறங்க போறீங்க, இல்ல புத்தளத்துல இறங்க போறீங்கன்னாலும் 2500 ரூபா தான், கொழும்புல இறங்க போறீங்கன்னாலும் 2500 ரூபா தான். அதனால நான் சொன்னேன், இப்ப நீங்கள் வவுனியால இருந்து கொழும்பு வர போறீங்கன்னு சொன்னா வவுனியால இருக்கிற ரத்னா புக் பண்ணீங்கன்னா கொழும்புக்கு குறைஞ்ச விலைக்கு வரலாம் இப்ப இந்த பஸ் எடுக்கிறத விட. இதுல என்ன மாதிரி புக்கிங் வருதுன்னு பார்ப்போம்.
இவங்களுக்கு ஆப்பும் இருக்கு, இவங்களுக்கும் ஆப் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் இதுல கணக்க பஸ் பார்த்து கொள்ளலாம். அதே மாதிரி சீட் செலெக்ஷன் எல்லாம் இருக்கு. இதுல சீட் செலெக்ஷன் இருக்கா இந்த மாதிரி என்ன பார்க்கல, அது ஒருக்கா பார்க்கணும். இதுல நான் நினைக்கிறேன் செலக்ட் சீட். இதுலயும் சீட் நீங்க எந்த சீட் வேணும் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இப்ப நான் நினைக்கிறேன் இதுதான் ஃப்ரீயா இருக்கிற சீட். இதுல இப்படி காட்டும். இப்ப இங்க இருந்தா இந்த பச்சை கலர்ல காட்டும் எந்த சீட் வேணுமோ அதை பார்த்து புக் பண்றதுக்கு. அடுத்தது கொழும்பு இப்ப சிடிவி பஸ் எப்படி புக் பண்றான்னு பார்ப்போம். இதுல பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆன்லைன்லயே சிடிவி பஸ்ஸுக்கும் சீட் புக் பண்ணிக்கொள்ளலாம். ரெண்டா இப்போ நீங்க கொழும்பு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர போறீங்கன்னு சொன்னா போயக்குள்ள க்ரௌடா இல்லாம நீங்க முதல்ல புக் பண்ணி வச்சீங்கன்னா ஈஸியா போயிட்டு வரலாம். இதுல பாருங்க எந்தெந்த நேரத்துக்கு எந்த பஸ் இருக்குன்னு இருக்கு. 1371 ரூபா. இப்போ இதுலேயும் நாங்கள் சீட் எந்த சீட் வேணுமோ அதை பார்த்து செலக்ட் பண்ணலாம். இப்போ என்னன்னா நீங்க ஆன்லைன்ல புக் பண்ணிக்க உங்களுக்கு 100 ரூபாயோ 180 ரூபாயோ எக்ஸ்ட்ராவா புக்கிங் காசா எடுபடும். நீங்க அதுலயே வச்சு தான் பே பண்ற மாதிரி இருக்கும். இதுல பே பண்றது கார்டு யூஸ் பண்ணி பே பண்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ அடுத்தது ட்ரெயின் எப்படி புக் பண்றதுன்னு பார்ப்போம். seatreservation.railway.government.lk gov.lk. So இது ரெண்டும் வந்து கவர்மெண்ட் வெப்சைட். இப்போ நீங்கள் வெளிநாட்டுல இருந்து வர போறீங்கன்னு சொன்னா முதலே புக் பண்ணி வச்சுக்கொள்றது நல்லா. இதுல நீங்க ரிட்டர்னும் புக் பண்ணிக்கொள்ளலாம். இதுல பாத்தீங்கன்னா இப்போதைக்கு ட்ரெயினை காட்டுதில்லை. இன்னொரு டேட் கொடுத்து பார்ப்போம். இப்ப வேற இடத்த கொடுத்து பார்ப்போம். கொழும்பு டு கோல் 26ஆம் தேதி.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் இருக்குது தானே. இதில் என்னென்னா இப்போ இதில் இது 1100 ரூபா ட்ரெயின், ஏசி ட்ரெயின். இதே யாழ்ப்பாணத்துக்குன்னா 2800 3000 ரூபா வரைக்கும் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் இதில் ட்ரெயினை செலக்ட் பண்ணி போட்டு ப்ரொசீட் கொடுத்தேன்டா, அடுத்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டு இதில் சீட்டை செலக்ட் பண்ணுவோம். ஆனால் இதில் என்ன பிரச்சனைன்னா உங்களுக்கு எந்த சீட் வருதுன்னு உங்களுக்கு டிக்கெட் பிரிண்ட் ஆகிற வரைக்கும் தெரியாது. இப்போ நாங்கள் கட்டாயம் ரயில்வே ஸ்டேஷனில் போய் அந்த பிரிண்ட் பண்ண டிக்கெட் கொண்டு போகணும்னு இல்லை. இப்போ இதில் நீங்கள் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி போட்டு பே பண்ணி முடிய உங்களுக்கு இந்த டேபுக்கு போயிடல, டிக்கெட் சம்மரிக்கு போயிடல, ஒரு டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் மெயில் ஒன்று கொடுத்துருப்பீங்க, அந்த மெயிலுக்கும் அந்த டிக்கெட் வந்துடும். அந்த டிக்கெட்டை நீங்கள் ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னாலே காணும். ட்ரெயினில் போய்க்கல அதைட்ட இதுதான் உங்களோட டிக்கெட் என்று காட்டுனீங்கன்னா சரி, நீங்கள் போய் கியூவில் நின்று மினக்கிட வேண்டியது இல்லை. ஆனால் இதுக்கும் ஆன்லைன் சார்ஜ் ஒன்று இருக்கு, ஒரு 150 ரூபா வெட்டுவினம். இப்போ என்னென்னா நாங்கள் இப்போ இவ்வளோ ஆன்லைனில் புக் பண்ணுறோம், எக்ஸ்ட்ராவா 100 ரூபா 150 ரூபா போகுதுன்னா நாங்கள் இந்த இடங்கள் இப்போ பஸ் புக் பண்ணுற இடத்துக்கோ இல்லாட்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கோ போய் புக் பண்ணுறோன்னா ஒரு ஆட்டோவில் போகிற வார காசு அந்த காசுக்கு ஆன்லைனில் நாங்கள் இப்படியே புக் பண்ணிட்டு விட்டுடலாம். அதே மாதிரி இப்போ சில பேர் சொல்லுவீங்க ஃபோன் பண்ணி புக் பண்ணலாம், ஃபோன் பண்ணி புக் பண்ணலாம். இப்போ சீட்டை நீங்களே எல்லாம் வடிவை பார்த்து எங்கெங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அங்கே சீட் இல்லைன்னாலும் நீங்கள் இதில் பார்க்கலாம், இந்தந்த சீட் இருக்கு, அதால இந்த சீட் எனக்கு புக் பண்ணிட்டாங்க அந்த மாதிரி நீங்கள் அதுக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் இதால் புக் பண்ணல, இல்லை எனக்கு ஃபோன் நம்பர் இருக்கு, அவரு கால் பண்ணி புக் பண்ண ஈஸியாக ஓகே. இதில் வந்து சீட்டுகளை பார்த்துட்டு அது உங்களுக்கு தெரிய பஸ்ஸில் போயில்லை, இப்போ அந்த பஸ் புக் ஆகிட்டுன்னு சொன்னால் நீங்கள் இதில் வந்து புக் பண்ணுறது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய தகவல்கள் தெரிஞ்சு கொள்றது மறக்காம Sharan Vlogs subscribe பண்ணுங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸில் சி கம்பார்ட்மெண்ட். இப்போ இதில் என்னென்ன இருக்குன்னா நார்மலாக நாங்கள் ஒரு பேக் வைக்கிற ட்ரே, மற்றது காலுக்கு ஒரு ஃபுட் ரெஸ்ட் ஒன்று இருக்குது, மற்றது லேப்டாப் இல்லாட்டி ஃபோன் அதுகள் எல்லாமே நாங்கள் இதில் சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம். ஒரு சொக்கெட் ஒன்று இருக்குது. சைட்டில் பார்த்தீங்கன்னா இதில் சார்ஜ் போடலாம். மற்றது இயர்ஃபோன் ஒன்று 3.5 mm ஜாக் அடித்தா இதில் ரேடியோ மாதிரி கேட்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன டிவி ஒன்று போட்டிருக்காங்க. ஆனால் அதில் சும்மா இப்போ எங்களோட கவர்மெண்ட் அட்கள் மட்டும் தான் போய் கொண்டிருக்கோம். ஏதாவது இப்போ பஸ்ஸில் போய் படம் போடுறவங்க போட்டாங்கன்னா நல்லா இருக்கும். இதுலேயே ஒரு டிவி, அதில் ஒரு டிவி, மற்றது அந்த welcome to ரயில்வேஸ்னு ஒரு இது ஒன்று இருக்குது. இப்போ இதில் படம் ஒன்று போட்டு விட்டா வடிவாக போய் பார்த்து கொண்டு போகலாம். ஆனால் இது சவுண்டும் இல்லை, சும்மா நார்மலாக அட்டுகள் போய் கொண்டு இருக்கும். இப்போ இந்த சீட்டில் என்னென்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணலாம் சீட்டை. இப்படி இதில் இடத்துல ஒரு இது ஒன்று இருக்குது, அதை இழுத்தீங்கன்னா சீட் அட்ஜஸ்ட் ஆகிடும்.
அதை வச்சு சீட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். என்ன ஒரே ஒரு பிரச்சனை என்ன, இப்போ எந்த சைஸுக்கு வந்து இந்த அகலம் வந்து சிலது காணாமல் இருக்கும். இப்போ நார்மலாக மற்ற செகண்ட் கிளாஸ் தேர்ட் கிளாஸில் பார்த்தீங்கன்னா இது இருக்காது. இப்போ தேர்ட் கிளாஸ் புக்கிங்கில் இருக்கும், ஆனால் அதான் அது எடுத்து விடக்கூடிய மாதிரி இருக்கிறது. இப்போ செகண்ட் கிளாஸில் நார்மல், தேர்ட் கிளாஸ் நார்மல்னால் இது இருக்காது. அது ஒரு சீட் இருக்கும், அதில் 2-3 பேர் இருக்கிற மாதிரி தொடர்ந்து இருக்கிற மாதிரி இருக்குது.